நிறைய பேர் கூட கமெண்ட்ஸில் கூட சொல்கிறீங்க, என்னக்கா ஹேர் கேர் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, ரொம்ப மாசமாச்சுன்னு. சம்மருக்கு சூப்பரான ஹேர் கேர், எல்லா ஹேர் டைப்ஸ்க்குமே இது சூட் ஆகும். இந்த மிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம ஸ்கேல்பில் ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேரில் வந்து அப்ளை பண்ணுங்க. தெரியுதா? குட்டி குட்டியாக வேர்க்குருவா இல்லை பிம்பிளா ஒன்றுமே தெரியல. யார் யாரோ வராங்க நம்மளை கேட்காம நம்ம ஃபேஸில். பார்த்தாலே இதில் தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அண்ட் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்வெட் பில்லோ மாதிரி இருக்கும். வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. Okay, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து ஹேர் கேர் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நானும் ட்ரை பண்ணுவேன் போடலாம் போடலான்னு, பட் ஆனால் நானே ரொம்ப நாளாச்சு என்னோடய ஹேரை மெயின்டைன் பண்ணி. ஆக்சுவலாக ரொம்ப நாளாச்சு. ப்ரைடுக்குன்னு வெளியெல்லாம் போகிறோமா, அங்கங்கே ஸ்டே பண்ணுறோம். ஸோ வீட்டுக்கு வந்தோடனே நமக்கு ரெஸ்ட் எடுக்க தான் தோணுது. அந்த பராமரிப்பெல்லாம் வந்து பண்ண தோணலை, பண்ணுறக்கும் டைம் இல்லை. ஸோ அதனால் இப்போ வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கங்காட்டி ஹேர் கேர் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் கூட கமெண்ட்ஸில் கூட சொல்கிறீங்க, என்னக்கா ஹேர் கேர் வீடியோ போட்டு ரொம்ப நாளாச்சு, ரொம்ப மாதமாச்சுன்னு. இப்போ சம்மர் டைம் வேறு, ஸோ நம்ம ஹேரை நம்ம அதை பாதுகாத்துக்கணும். ஸோ அதுக்கு ஒரு வழி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நானே ரொம்ப நாளாச்சு என்னோடய ஹேரை வந்து நான் கேர் பண்ணியே, சொல்ல போனால் எதுவுமே பண்ணுறதில்ல. ஸோ அதனால தான் இப்போது ஒரு வீடியோ, அதை அப்படியே உங்களுக்கு வந்து நான் அதை வந்து எப்படி என்ன பண்ணலாம், சம்மருக்கு சூப்பரான ஹேர் கேர் அப்படின்னா இது சொல்லலாம். எல்லா ஹேர் டைப்ஸ்க்குமே இது சூட் ஆகும். ஹேர் கேர் ப்ளஸ் ஸ்மூத்னிங் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஹேர் க்ரோத்துக்காக வந்து இந்த ஒரு கத்தாலையும், ஹேர் ஸ்மூத்னிங்காக பார்த்தீங்கன்னா ஸோ இந்த கேர்டு, இதில் இருக்க கேர்டும் வந்து நம்ம ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணி, அது மட்டும் இல்லாமல் இது கூட இன்னொன்று வந்து ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து கேர்டு வந்து த கல கடையில் வாங்காமல் நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணது. எவ்வளோ ஒரு கெட்டியாக இருக்குது தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு காட்டுறதுல. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள் கேர்டு, சிரிக் சிரிக் சிரிக். ஸோ ஹேர் க்ரோத்துக்காக இதுவும் ஹேர் ஸ்மூத்தனிங்காக கேர்டும் ரெண்டும் வந்து நான் வந்து ஆட் பண்ணி இப்போது இது கூட இன்னும் ஒரு ஐட்டமும் ஆட் பண்ணுறேன். அது வந்து இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிக்ஸி ஜார் எடுத்துக்கோ. இதுவும் மறைக்குதில்ல. இதுக்காக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கத்தாழையை வந்து அது செடியிலேருந்து கட் பண்ணிட்டு வந்த உடனே நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இதுலேருந்து ஒரு ஒரு எல்லோ கலர் வந்து ஒரு ஜெல்லி மாதிரி வரும். ஸோ அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே இருக்க ஸ்கின்னெல்லாம் ஃபுல்லாக நம்ம பீல் பண்ணி எடுத்துட்டு தென் நம்ம வந்து கத்தாழை வந்து அந்த உள்ளே இருக்க ஜெல் இருக்குல்ல அதை மட்டும் தான் போட போகிறோம். இது எப்படி வந்து நான் ஈஸியாக வந்து இந்த ஜெல் எடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ அந்த கத்தி வச்சுட்டு லைட்டாக இந்த இந்த மேலே இருக்க சீனை மட்டும் இந்த மாதிரி எடுத்து இப்படி பண்ணிங்கன்னா அது அப்படி அதுவே வந்து டைட்டாக பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி உரிச்சிட்டு அதுவே வந்துடும். இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ஜெல்லு வந்து நமக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி உரிச்சு உரிச்சு எடுக்கணும். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோ இந்த ஐ மீன் இந்த கத்தாழை ஜெல்லை வந்து நம்ம வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பூனில் வந்து நான் ஒரு என்னோடய ஹேருக்கு ஒரு three four four table spoon வந்து தயிர் எடுத்திருக்கேன். Four and half. இதை சிவா பார்த்தான்னா என்னை கொன்னுடுவான், ஏன்னா அவனுக்குன்னு தனியாக தயிர் ஊற்றி வச்சது. இதோ நம்ம வந்து கத்தாழை ப்ளஸ் தயிர், இது கூட பார்த்திங்கன்னா நான் கொஞ்சோண்டு ஹாஃப் லெமன் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இதை போய் நம்ம மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ண போகிறோம். ஜி பூ பா. ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஸ்மூத்தனிங் க்ரீம். இது வந்து தண்ணி ஊற்றாமல் அப்படியே அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கத்தாழை கெட்டியாக நின்றுச்சுன்னா அதை அப்படியே கையிலேயே எடுத்து அக்கட்டால தூக்கி போட்டுருங்க. இதோ இந்த மாதிரிலாம் நிற்கும் அங்கங்கே குட்டி குட்டியாக பீசஸாக. ஸோ அதெல்லாம் எடுத்து அந்த பக்கம் போட்டுடலாம். இது கூட லெமன் ஹாஃப் லெமன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம் வாங்க. இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து நம்ம தலையில் ஹே அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இந்த இந்த மிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாஃப் லெமன் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது அங்கங்கே கொஞ்சம் அந்த கத்தாழை வந்து கொஞ்சம் கெட்டி கெட்டி அங்கங்கே இருக்கும். ஸோ அதனால ப்ராப்ளம் இல்லை. நம்ம ஹேரில் வந்து அப்ளை பண்ணணும்.
நம்ம ஸ்கேல்பில் ஃபஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹேரில் வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹேரை வந்து கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்க கொஞ்சம் கன்றாவியாக தான் இருக்குது. ஸ்மெல்லும் தயிர் ஸ்மெல்லு இருக்குது. தயிர் சாப்பிட்றவங்களுக்கு இது ஆக்சுவலாக ரொம்ப பிடிக்கும். நான் தயிர் சாப்பிட மாட்டேன், அதனால எனக்கு இது பிடிக்கல. அதாவது ஹேர் ஃபுல்லாமே அப்ளை பண்ணிட்டேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ ஓகே காய்ஸ், இந்த ஒரு ரெமெடி போதும் உங்கள் ஹேர் க்ரோத்தையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அண்ட் then உங்களோட ஹேரையும் வந்து ஸ்மூத்னிங்காக வச்சுக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம லெமன் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, டேண்ட்ரஃப் இருந்துச்சுன்னா, அதாவது பொடுகெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா வந்து சரி பண்ணிடும். இதெல்லாம் வந்து முன்னாடி மூஞ்சியில் வழிஞ்சு வரும்போது நம்ம இந்த மாதிரி கையை வச்சு பண்ணி தான் ஆகணும். கசகசன்னு தான் இருக்கும், வேறு வழி இல்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸை பார்க்கும்போது கொஞ்சம் கன்றாவே கேவலமாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் பண்ணுனாதான் வந்து நம்மளோட ஹேர் வந்து மெயின்டைன் பண்ண முடியும். தோ என் மண்டை பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. இங்கே பாருங்களேன் எப்படி வலிஞ்சு வந்துட்டு இருக்குன்னு. இதெல்லாம் ஐஸ்காரண்ணா வேற இந்த ஷாலை போட்டிருக்கேன், இப்போ புரியுதா அண்ணா? நான் வீடியோ எடுக்கிற நேரத்தில் தான் அவர் ஐஸ் விற்றுட்டு வரணுமா, இல்லை அவர் ஐஸ் விற்றுட்டு வர நேரத்தில் நான் வீடியோ எடுக்கணும்னு தெரில. கண்டிப்பாக ஒன் ஹவர் இருந்தால் தான் இதோட ரிசல்ட் வந்து நல்லா தெரியும். நம்ம ஃபேஸில் பாருங்களேன், தெரியுதா? குட்டி குட்டியாக வேர்க்குருவா இல்லை பிம்பிளா ஒன்றுமே தெரியல. யார் யாரோ வராங்க நம்மளை கேட்காம நம்ம ஃபேஸில். ஸோ ஃபேஸுக்கும் ஒரு ரெமெடி ட்ரை பண்ணிடுவோம். அதை வந்து நான் ஷார்ட்ஸில் போடுறேன். இன்றைக்கே தான் எடுக்கிறேன், இப்படியே தான் எடுக்கிறேன், வந்து ஷார்ட்ஸில் போடுறேன். பார்த்தீங்களா அந்த கரும்புள்ளிகள் குட்டி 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 குருணை குருணையாக இருக்குது பிம்பிள்ஸ்லாம். இப்போலாம் எனக்கு வரவே வராது. இப்போ என்ன ஆச்சுன்னே தெரியல, என்ன ஆச்சு என் மூஞ்சிக்கு. இந்த ரெமெடி வந்து ஒரு மேஜிக் தான் சொல்லலாம். ஸோ எப்படி இருக்குன்னு ஃபைனல் லுக் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஃபைனலாக நம்ம குளிச்சுட்டு வந்தாச்சு. இது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சாஃப்டாக. அதுவும் இல்லாமல் ரொம்ப தலை வந்து நல்லா காஞ்சாதான் அந்த கத்தாழையோட அந்த டஸ்ட்டு வந்து அப்படியே இருக்கும். பார்த்தாலே இதில் தெரியும் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அண்ட் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வெல்வெட் பில்லோ மாதிரி இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் க்ரோத்துக்கும் ப்ளஸ் ஸ்மூத்னிங்க்கும் சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் செலவெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஜஸ்ட் மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான். அதுவும் லெமன் எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, நம்மளோட டேண்ட்ரஃபை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் லெமன் யூஸ் பண்ணுறோம். கண்ட்ரோல் கிடையாது, சுத்தமாகவே கிளியர் பண்ணிடும். ஸோ இதுக்கு கேர்டு எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னா நம்மளோட ஹேர் ஸ்மூத்னிங்க்கு சாஃப்ட்டுக்காக யூஸ் பண்ணுறோம். அண்ட் ஆலோவேரா பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் க்ரோத்துக்காக நம்ம ஹேரை வந்து கொட்டாமல் பார்த்துக்கும். ஸோ அதனால் வந்து ஆலோவேரா யூஸ் பண்ணுறோம். ஸோ இது மூணும் சேர்ந்தா த்ரீ இன் ஒன் காம்போ தான், அந்த மாதிரி தான். ஸோ மறக்காமல் இந்த ரெமெடியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வெயில் காலத்துக்கும் ரொம்ப ஹேருக்கு வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன். Until this bye from Prashanya Siva. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Prashanya Siva, editor Siva. And நம்மளோட புதுசாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்க பிரசன்யா மேக் ஓவர் சே சேனல் வந்து இன்ஸ்டாவில் இருக்குது. முடிஞ்சால் அதோட ஐடியை வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.